அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவிந்தராஜ். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது கடன் நிவர்த்தி பரிகாரம். அதாவது கடன் இல்லாத மனிதர்கள் பூமியில் யாருமே இருக்க முடியாது என்பதனை போன்ற காலகட்டம் இப்பொழுது நிலவி கொண்டிருக்கிறது. இப்பொழுது மட்டுமல்லாமல் முந்தைய காலங்களிலும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்பட்டவர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள். ஜாதக ரீதியாக பொதுவான கடன் நிவர்த்தி பரிகாரத்தை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். கடன் என்ற வார்த்தைக்கு கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் எது என்று பார்த்தால் செவ்வாய் கிரகம். ஆக செவ்வாயின் அனுகிரகத்தால் மட்டுமே ஒருவருக்கு கடன் ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகையால் செவ்வாயின் அதிதேவதையாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடும் பட்சத்தில் இந்த கடன் பிரச்சனையால் பிரச்சனையால் பாதிக்கப்படுகின்றவர்களுக்கு ஒரு முழுமையான நிவர்த்திகள் கிடைக்கும். இது இந்த ராசிக்காரர்கள் இந்த லக்னக்காரர்கள் என்று தனித்தனியாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இப்பொழுது பார்ப்பது பொதுவான பரிகாரமே. எனவே தேங்காய் சம்பந்தப்பட்ட உணவுகள், ஆப்பிள் மற்றும் தக்காளி சாதம், சாத்துக்குடி, பப்பாளி போன்ற இந்த உணவுப் பொருட்களை தானமாக கொடுத்து வருவது கடன் நிவர்த்தியிலிருந்து வெளியேறி சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். இந்த தானத்தையும் முருகன் வழிபாடுகளையும் எந்த நாட்களில் நீங்கள் செய்கின்ற பட்சத்தில் அது உங்களுக்கு முழுமையான பலன் கொடுக்கும் என்று பார்த்தால் செவ்வாய்க்கிழமை நாட்கள் மற்றும் சஷ்டி, கிருத்திகை போன்ற முருகனுக்கு விசாகம் போன்ற முருகனுக்கு உகந்த நாட்களில் மலைமேல் உள்ள முருகர் கோவில் சார்ந்த இடங்களுக்கு சென்று இப்பொழுது குறிப்பிட்ட இந்த உணவுப் பொருட்களை தானமாக கொடுத்து சிகப்பு நிற வஸ்திரம் முருகனுக்கு சாற்றி வழிபாடு செய்து வரும் பட்சத்தில் ஆறு முறை சென்று வழிபாடு செய்தல் அவசியம். ஏனென்றால் ஆறாம் இடம் ருணரோக சத்ரு ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில். எனவே இந்த பரிகாரங்களை இந்த அமைப்பில் செய்து வரும் பட்சத்தில் படிப்படியாக உங்களுடைய கடன் சுமை குறைந்து லாபகரமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு வழிவகை செய்யும். நன்றி, வணக்கம்.